வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயல் நான்கில் எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் நான்கில் திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இதில் இருக்கிற கவிதை, உரைநடை எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா சேனல் இருக்குமே பாருங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல்ல அரசரே அவரது டேஸ் காப்பாற்றும். ஆன்சர் குற்றமற்ற ஆட்சி. அடுத்து இரண்டாவது, சொல்வளவும் நட்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். ஆன்சர் அவையின், ஆவண்ணா ஆப்ஷன். அடுத்து மூன்றாவது, கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் கண் கூட்டல் ஓடாது, ஆ ஆப்ஷன். அடுத்து நான்காவது, கசடர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் கசடு கூட்டல் அற. அடுத்து ஐந்தாவது, என்று கூட்டல் ஆய்ந்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து என்றாய்ந்து. அடுத்து நமக்கு குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு, நன்மையை தரும் செயலை ஒருவிடம் ஒப்படைக்கும் வழியாது. இதற்கான ஆன்சர் நமக்கு எண்பத்தி எட்டாம் பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. எண்பத்தி எட்டாம் பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு பாடல் கொடுத்துருக்காங்களா, அதில் பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரெண்டு லைனையும் வச்சுக்கோங்க. இச்செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆராய்ந்து அச்செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? இதற்கான ஆன்சர் எண்பத்தெட்டாம் பக்கம் இருக்குது. அதில் பாருங்க பொருள் இருக்குது. அந்த பொருள் கீழே மூணாவது குறள் கொடுத்துருக்காங்களா, அது கீழே அந்த பொருள் இருக்குது பாருங்க. அந்த அது ஃபுல்லதையும் குறிச்சுக்கோங்க. எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுவுநிலையில் நின்று நடத்துவது சிறந்த ஆட்சியாகும். இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், அரசன் தண்டிக்கும் முறை யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு அதே எண்பத்தி எட்டாம் பக்கம் தான் இருக்குது. எண்பத்தெட்டாம் பக்கம் ஐந்தாவது குறள் கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க அந்த பொருள் ரெண்டு லைனையும் குறிச்சுக்கோங்க. ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் குற்றம் செய்யாதவாறு தண்டிப்பது அரசனின் கடமையாகும். மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க நாலாவது கொஸ்டின், சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்ன? ஆன்சர் எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்கு. எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஏழாவது குறள் கொடுத்துருக்காங்களா, அந்த ஏழாவது குறள் கீழே இருக்கிற அந்த பொருளை எழுதிக்கோங்க. கேட்பவரை தன்மையப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். இது வந்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணியை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. ஆன்சர் எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்கு. எண்பத்தி ஒன்பதாம் பக்கம் நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. சொற்பொருள் பின்வரும் நிலை அணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்கிற அந்த ரெண்டு பேராவையும் குறிச்சுக்கோங்க. அந்த ஒரு செயலில் ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தந்தால் அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணியாகும். சொல் என்னும் சொல் ஒரு ஒரே பொருளில் மீண்டும் மீண்டும் வந்துள்ளதால் இக்குறளில் உள்ளது சொற்பொருள் பின்வரும் நிலை அணியாகும். இது வந்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பின்வரும் நிகழ்வுக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுக்க. நமக்கு ஒரு பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அந்த அந்த பேரால கொடுத்துருக்க கொடுத்துருக்க கொடுத்துருக்கிறதுக்கு எந்த குறள் வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த ரெண்டாவது குறளை குறிச்சுக்கோங்க, அதுதான் ஆன்சர். அவ்வளோதான். நம்ம இப்போ இயல் நான்கு இருக்க எல்லாத்துக்கும் ஃபுல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நம்ம வேறு பாடத்துக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்துக்கு ஆன்சர்ஸ் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் நான் போடுவேன். Thank you.